அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இப்போது நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் வருகிறது. பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கூட சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது தெரியாத கேள்விகள் இருந்தாலோ வாட்ஸ்அப்ல நீங்கள் தெரியப்படுத்தவும். அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, குருஜி, என் மனம் நான் சொல்வதை கேட்பதே இல்லை, ஏன் என்று அவர் கேள்வி அனுப்பியிருக்கிறார். உங்கள் மனம் நீங்கள் சொல்வதை கேட்பதில்லை, ஏன்? அது போல மனதனுடைய இயல்பே நீங்கள் எதை சொன்னாலும் அதற்கு எதிர்பதமாக நடப்பதுதான். இந்த வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கும், ஒரு 4-5 வயசுன்னு வச்சுக்குவோம். இந்த வீட்டில் இருக்கலாம் ஓடி ஆடி இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி போட்டு வீட்டையே ஒரு தும்சம் பண்ணும். அதை செய்யாத, இதை செய்யாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, நீங்க எவ்வளோ கத்தனாலும் அந்த குழந்தை கேக்குதா? பெற்றவங்க நான் சொல்ற பேச்சையே கேட்க மாட்டேங்குது, நான் சொல்ற பேச்சையே கேட்க மாட்டேங்குது, எல்லார்கிட்டையும் சொல்லி குறப்படுறாங்கல்ல. அதேதான் உங்க மனமும். அந்த மனத்தினுடைய இயல்பே, குணமே, செயலே நீங்கள் சொல்வதை கேட்காது. நீங்க இதை செய்ய வேணான்னு சொல்றீங்க, ஆனா மனம் என்ன பண்ணுது? அதையே தான் செய்யுது. இன்னிலிருந்து நான் குடிக்க மாட்டேன் நீங்க சொல்றீங்க, ஆனா உங்க மனம் என்ன பண்ணுது? குடிக்க வைக்குது. எல்லா செயலையும் நீங்க கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. நீங்க எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, எதை நீங்க கட்டளையா உங்க மனசுக்கு போடுறீங்களோ, ஆனா அந்த மனசு என்ன பண்றது இல்லை, கேட்பதே இல்லை. இந்த எந்த விதமான இந்த சின்ன குரங்கு சொல்லுவாங்க, குட்டி குரங்கு, சுட்டி குரங்குன்னுவாங்க இல்லையா? அது அந்த குரங்காட்டி கையில இருந்தா அது சும்மாவே இருக்காது. இந்த பக்கம் அந்த பக்கம் சுத்தும், ஓடும், ஓடியாரும். அதுக்காக அவன் ஒரு கொம்பு நீட்டா வச்சிருப்பான். அது மேலே ஏறி அது உட்கார சொல்லிடுவான். அப்போ அது உடம்புல சொரிஞ்சு நிகிரிஞ்சின்னு எதனா ஒரு ஆக்டிவாவே இருக்கும். ஒரு நிமிஷம் அது சும்மா இருக்காது.
பார்த்தீங்கன்னா தெரியும். அது போல உங்க மனம் ஒரு நிமிஷம் கூட அது சும்மாவே இருக்காது, தறிகட்டு ஓடக்கூடியது. அத கட்டுப்பாடற்ற ஒரு நிலை அது. அது போல உங்கள் மனம் என்பது நீங்கள் சொல்வதை எதையுமே கேட்காது. ஏன்? ஆரம்பத்திலிருந்தே அது போல நீங்க பழகி வச்சிருக்கிறீங்க, அதை பழக்கப்படுத்திட்டீங்க. அதனால ஒரு 30-40 ஆண்டுகளாக மனம் சொல்றபடியே தான் நீங்க ஆடிக்கிறீங்களே தவிர, இப்போ கூட நீங்க உங்க வாழ்க்கையில மனம் எதையெல்லாம் சொல்கிறதோ, மனம் எதையெல்லாம் செய்ய சொல்கிறதோ அதை தான் நீங்க செய்துன்னு இருக்கிறீங்க. அதை தான் நீங்க வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்ப மனம் அவ்வளவு சீக்கிரமாக அது என்ன ஆகாது, அடங்கி விடாது. எல்லா முன்னோர்கள், எல்லா ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள், அவதாரங்கள் எல்லாம் சொல்லிட்டான். ஆனா என்ன சொன்னாங்க? நீ உன் மனதை முதலில் உன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வா. உன் மனம் நீ சொல்ற பேச்ச கேட்க ஆரம்பிச்சிட்டா உன் வாழ்க்கையே மாறிவிடும். அப்போ இது வரைக்கும் உங்களுடைய மனம் உங்களுக்கு எஜமானனாக இருந்து அது என்னென்ன கட்டளைக்கு போடுதோ அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தான் நீங்க வாழ்ந்துன்னுக்கிறீங்க. நீங்க ஒரு தொழிலாளியாக, மனம் ஒரு முதலாளியாக இருந்து வருகிறது. ஆனா எப்போது நீங்கள் முதலாளியாக மாறி மனதை தொழிலாளியாக மாற்றுகிறீர்களோ அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், ஒரு டர்னிங் பாயிண்ட் வரும். அது வரைக்கும் உங்களுக்கு வர இன்றைய துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், குழப்பங்கள் எல்லாத்துக்கும் காரணம் யாரு? வெளி உலகிலிருந்து வர்றதா இதெல்லாம்? இல்லை யாராவது உங்களுக்கு தர்றதா? கிடையவே கிடையாது. உங்க மனம் உங்களுக்கு வெகுமதியாக தருகின்ற பரிசுகள் அவெல்லாம். ஏன்னா நீ துன்பத்திலேயே இருந்தாதான் அந்த மனத்துக்கு ஒரு சந்தோஷம், நீ குழப்பத்திலேயே இருந்தாதான் அந்த மனசுக்கு ஆனந்தம், நீ பிரச்சனையில திக்கி திண்டாடி கொண்டு இருந்தாதான் அந்த மனமானது சந்தோஷமா இருக்கும். இந்த போதையில அடிமையானவனை போதை ஊத்தி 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 அவனை சிந்திக்க விடாமல் அவனை முடக்கி போடுகின்ற மாதிரி உங்கள் மனம் உங்களை ஒரு போதை குடிக்காரனாக மாற்றி உங்களை சிந்திக்க விடாதே செய்து வருது.
அதை நீங்க எப்பனா தெரிஞ்சிருக்கிறீங்களா? ஏன்டா இந்த எண்ணம் நமக்கு வந்தது? ஏன் இந்த சிந்தனை நமக்கு வந்தது? நம்ம ஏன் இதை போய் செய்யறோம்? நம்ம ஏன் வீணா மற்றவங்களை பார்த்து என்ன அதை பொறாமப்படுறோம்? எல்லாவற்றுக்கும் காரணம் உங்களுடைய மனம்தான். இந்த மனசை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியுமா? மனம் நான் சொல்றது கேட்கணும் அண்ணா, முடியும். இப்போ உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய மனசுக்கும் தான் இப்போ பிரச்சனை. ரெண்டு பேரும் தான் எதிரியா இருக்கிறீங்க. இப்போ மனம் என்ன பண்ணுது? உங்க அறிவை முடக்குகிறது, அறிவை செயல்பட விடாம தடுக்கிறது. ஆனா அறிவு விழித்து கொள்ளும் போது மனம் என்ன ஆயிடும்? தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். இது அவ்வளவு எளிமையா கிடைக்கக்கூடிய செயலா? ஏன்னா பல வருஷமா நீங்க என்ன ஆயிட்டீங்க? ஆண்டான் அடிமை மாதிரி நீங்க இருந்து வரீங்க. அப்ப திடீர்னு அதுல இருந்து வெளியே வந்துட முடியுமா? இன்னைக்கே வந்துட முடியுமா அப்படின்னா முடியாது. பகவத்கீதையிலே பகவான் என்ன சொல்றாரு? அர்ஜுனனுக்கு செய்கிற உபதேசம், அர்ஜுனா கண்டதை போட்டு குழப்பாத, உன் மனம் சொல்வதெல்லாம் நீ கேட்காத, உன் மனம் உன்னை என்ன பண்ணுது? சிந்திக்க கூடாது தடுக்குது, உன் மனம் உன்னை கோழையா மாத்துது. அப்ப அந்த மனசை உன்னுடைய கட்டுக்குள்ள கொண்டு வா. அது எப்படின்னு கேட்கறான். ஒரு முயற்சியும் பயிற்சியும் இருக்குமேயானால் உன்னுடைய மனம் உனக்கு உள்ள கட்டுக்குள்ள வந்துடும். இது எல்லாராலும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா நாம யாரும் அதுல அந்த முயற்சியிலையோ பயிற்சியிலையோ ஈடுபடாத நம்ம ஒரே வட்டத்துக்குள்ள மாட்டிக்கின்னு அந்த கூண்டுக்குள்ள இருந்து வெளியே வர முடியாத பறவை போல உங்க மனம் உங்களை ஒரு கூண்டுக்குள் வைத்து அது ஆட்டி படைக்கிறது. மனமே தான் அனைத்திற்கும் பிரச்சனை. அப்போ உங்களுடைய மனம் நீங்கள் சொல்வதை கேட்க வேண்டும், மனம் சொல்வதை நீங்கள் கேட்கக்கூடாது. இந்த சின்ன விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்கன்னாவே உங்களுக்குள்ள இப்பவே ஒரு விழிப்புணர்வு, ஒரு தீப்பொறி ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். அதை முயற்சி செய்து பாருங்க. நிச்சயமா வாழ்க்கையில நீங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத, எந்த விதமான கஷ்டமும் இல்லாத ஒரு ஆனந்தமான நிலையில உங்க வாழ்க்கையை உங்களால வாழ முடியும். பல வெற்றிகளை உங்களால பெற முடியும். பல சாதனைகளை சாதிக்க முடியும் என்பதை இனிமேலாவது புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.